Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஆண்டவர் உயிர்த்து விட்டார், ஆதலால் கல்லறைகள் மத்தியில் நாம் தங்கிவிடாமல் உயிருள்ள ஒருவரை காண்பதற்கு விரைந்து செல்வோம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கிறிஸ்துவின் உயிர்ப்பை மையப்படுத்தி இச்செவ்வாயன்று ட்விட்டர் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஏப்ரல் 19 இச்செவ்வாயன்று திருத்தந்தை வெளியிட்டுள்ள ட்விட்டர் செய்தியில், ஆண்டவர் உயிர்த்து விட்டார், எனவே கல்லறைகள் மத்தியில் நாம் தங்கிவிடாமல் இருப்போம், மாறாக உயிருள்ள ஒருவரை காண்பதற்கு விரைந்து செல்வோம். நம் சகோதரர் சகோதரிகளின் முகங்களில், நம்புகின்ற மற்றும் கனவு காண்கின்றவர்களின் கதைகளில், துயருறுவோரின் வேதனையில் அவரை தேடுவதற்கும் அஞ்சாதிருப்போம், ஏனென்றால் கடவுள் அங்கே இருக்கின்றார் என்ற சொற்கள் பதிவாகியிருந்தன. மேலும் ரஷ்ய படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைன் நாட்டின் மாரியோபோல் துறைமுக நகரிலிருந்து குடிமக்கள் வெளியேறுவதற்கும் அந்நகர் ரஷ்ய படைகளிடமிருந்து விடுவிக்கப்படுவதற்கும் அந்நகரின் மேயர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உதவிக்கு விண்ணப்பித்துள்ளார்.
அச்சங்கள் அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி முழு இதயத்தோடு இயேசுவை தேடுங்கள் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரோம் பெருநகருக்கு திருப்பயணம் மேற்கொண்ட ஆயிரக்கணக்கான இத்தாலிய வளர் இளம் பருவத்தினரிடம் இத்திங்கள் மாலையில் கூறினார். ஏப்ரல் 18 இத்திங்கள் உள்ளூர் நேரம் மாலை 6 மணி அளவில் வத்திக்கானின் புனித பேதுரு வளாகத்தில் 12 மற்றும் 17 வயதுக்குட்பட்ட ஏறத்தாழ 80,000 இத்தாலிய வளர் இளம் பருவத்தினர் என்னை பின் செல்லுங்கள் என்ற தலைப்பில் இறைவேண்டல் நிகழ்வு ஒன்றில் ஈடுபட்டிருந்தனர். இத்தாலிய ஆயர் பேரவை இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இத்தாலியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த அச்சிறாரில் சிலர் தாங்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள் மற்றும் நம்பிக்கை வாழ்வு குறித்து திருத்தந்தையிடம் பகிர்ந்து கொண்டனர். அப்பகிர்வுகளுக்கு செவிமடுத்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வத்திக்கானின் புனித பேதுரு வளாகத்தில் ஈராண்டுகளுக்கு பின் பெரிய அளவில் இத்தகைய பெரிய குழுவை சந்திப்பதில் தான் மகிழ்வதாக தெரிவித்தார்.
உலகில் இடம்பெற்று வரும் போர்கள் குறித்த தங்களின் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ள அதேவேளை, புகலிடம் தேடுவோரை ருவாண்டா நாட்டிற்கு திருப்பி அனுப்பும் பிரித்தானிய அரசின் திட்டத்திற்கு எதிரான தங்களின் கண்டனத்தையும் வெளியிட்டுள்ளனர் அந்நாட்டு கிறிஸ்துவ தலைவர்கள். பிரித்தானியாவின் கத்தோலிக்க மற்றும் ஆங்கிலிக்கன் கிறிஸ்துவ சபைகளின் தலைவர்களான கர்தினால் வின்சென்ட் நிக்கோல்ஸ், பேராயர் ஜஸ்டின் வெல்பி ஆகிய இருவரும் தங்களின் உயிர்ப்பு பெருவிழா மறைவுரைகளில் இவ்வாறு தங்களின் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். போர் நம் உலகை உருவமிழக்கச் செய்கின்றது எனவும், உக்ரைனிலும் தாக்குதல்கள் இடம்பெறும் மற்ற பகுதிகளிலும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வு வன்முறையால் அழிக்கப்பட்டு வரும் இந்நாட்களில் நாம் புதுப்பிக்கப்பட்ட அச்சத்தின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கர்தினால் நிக்கோல்ஸ் அவர்கள் கூறினார்.
பிலிப்பீன்ஸ் நாட்டு மக்கள் அந்நாட்டின் தற்போதைய அரசுத் தலைவர் ரொட்ரிகோ துதேர்த்தே அவர்களுக்கு நன்றி கடன்பட்டுள்ள ஒருவரை அல்ல, மாறாக ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் ஒருவரை அரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அந்நாட்டு ஆயர் ஒருவர் கூறியுள்ளார். பிலிப்பீன்ஸ் நாட்டில் வருகிற மே மாதம் 9ஆம் தேதி அரசுத் தலைவர் மற்றும் பல நகராட்சி தேர்தல்கள் நடைபெறவிருப்பதையொட்டி அந்நாட்டின் தற்போதைய நிலவரம் குறித்து ஆசிய செய்திக்கு பேட்டியளித்த ஆயர் ஃப்ரோதெரிக் ஃபபிலியோ அவர்கள், நாட்டில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்கள் பெரும் சுமையாய் உள்ளன என்று கூறினார். நாம் அனைவரும் ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொண்டுள்ளதையும் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக இருந்தால் மட்டுமே அனைவரும் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதையும் பெருந்தொற்று பரவல் நமக்கு உணர்த்தியுள்ளது என்றும் உரைத்தார் ஆயர் பபிலியோ.
ரஷ்யாவில் 7 ஆண்டுகளாக மறைப்பணியாற்றி வந்த கத்தோலிக்க அருள்பணியாளர் ஒருவர் 24 மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு ரஷ்ய அரசு உத்தரவிட்டது என ஆசிய செய்தி கூறுகின்றது. மாஸ்கோவின் புனிதர்கள் பேதுரு பவுல் பங்குத்தளத்தில் மறைப்பணியாற்றி வந்த மெக்சிகோ நாட்டு அருள்பணியாளர் பெர்னாண்டோ வேரா அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளார். ரஷ்ய அரசின் இந்நடவடிக்கை குறித்து விளக்கிய கத்தோலிக்கர் ஒருவர், மிகுந்த கவனத்தோடு இருந்தும் கூட ஒருவர் உக்ரைனில் இடம்பெற்று வரும் போர் என வாய்தவறி உச்சரித்துவிட்டால் அது அதிகாரிகளையும் இராணுவத்தையும் அவமதிப்பதாக நோக்கப்படுகின்றது என்று தெரிவித்தார்.
உலகில் இயற்கையாக அமைந்துள்ள பாரம்பரிய வளங்களில் மூன்றில் ஒன்றும் கலாச்சார பாரம்பரிய நினைவுச் சின்னங்களில் ஆறில் ஒன்றும் காலநிலை மாற்றத்தால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன என்று ஐநாவின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோ எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏப்ரல் 18 இத்திங்களன்று சிறப்பிக்கப்பட்ட நினைவுச் சின்னங்கள் மற்றும் கலாச்சார பாரம்பரிய வளங்களின் உலக நாளை முன்னிட்டு அறிக்கை வெளியிட்ட யுனெஸ்கோ அமைப்பு, இக்காலத்தில் மிகவும் கவலைக்குரிய விவகாரமாக இருக்கின்ற காலநிலை மாற்றத்தால் இயற்கையாக அமைந்துள்ள பகுதிகள் மற்றும் கலாச்சார பாரம்பரிய நினைவுச் சின்னங்களுக்கு அதிகளவு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று கூறியுள்ளது. அண்மை மாதங்கள் மற்றும் ஆண்டுகளில் இடம்பெற்ற காட்டுத்தீ, வெள்ளம், புயல்கள் மற்றும் அதிகப்படியான விலங்கின வேட்டைகள் ஆகியவற்றால் இந்த இயற்கை பாரம்பரிய வளங்கள் சேதமடைந்துள்ளதை நாம் கண்டு வருகின்றோம் என்றும் யுனெஸ்கோ கூறியுள்ளது. நினைவுச் சின்னங்கள் மற்றும் கலாச்சார பாரம்பரிய வளங்களின் உலக நாள் ஏப்ரல் 18ஆம் தேதி சிறப்பிக்கப்பட்டு வருகின்றது.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய தமிழ் ஒலிபரப்பு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.